Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அதாவது இந்த கரூர் விவகாரம் நடந்து கிட்டத்தட்ட இன்னையோட பத்தொம்போது நாள் ஆகுது. ஆனால் இந்த பத்தொம்போது நாளாவுமே பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் மர்மம் நீடிச்சுட்டே வருது. அது என்ன மர்மமுங்க? ஏங்க சிபிஐக்கே போயிடுச்சே, இன்னும் என்னங்க இதில் மர்மம்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக நல்லா பாருங்க, அந்த இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்க தரப்புலேருந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லப்பட்டுச்சு. ஈவன் ஏடிஜிபி டேவிட்சனாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆட்கள் வந்து நாங்கள் இவ்வளோ காவலர்களை கொடுத்தோம், இத்தனை மருத்துவர்கள் அங்கே வந்தாங்க, இவ்வளோ நேரத்தில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம்னு சொல்லிட்டு டாக்டர் அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர்லாம் வந்து செய்தியாளர்கள் சந்திச்சு பேசினாங்க. ஆம்புலன்ஸ் குறித்து நிறைய நமக்கு அங்கே விமர்சனங்கள் இருந்துச்சு. ஸோ தவெக தரப்புலேருந்து ஒரு சில குற்றச்சாட்டுகள் வச்சாங்க, அதுக்கு அரசு தரப்புலேருந்து விளக்கமும் கொடுத்தாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், திரு அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், எடப்பாடி அவர்களாக இருக்கட்டும். ஸோ அந்த இன்சிடென்ட் நடந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் பயங்கரமாக கொதிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து ஒரு தரப்பாகவே போக ஆரம்பிச்சது. ஏன்னா இந்த கைது நடவடிக்கை அப்படின்லாம் தவெக சார்ந்து திமுக அரசாங்கம் எடுக்க ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த தவெக சார்ந்து எல்லாரும் பேசுறதை நிறுத்தின உடனே திமுக சார்ந்து ஓவரா பேசின உடனே அப்படியே இந்த கரூர் விவகாரம் வெறும் ஒன் சைடாக போக ஆரம்பிச்சது. ஒட்டுமொத்த குற்றச்சாட்டுமே வந்து தவெக தரப்பு தான் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டது. அதுக்காக தவெக தரப்புல எந்த பதில் விளக்கமும் கொடுக்கல. நாங்கள் உச்சநீதிமன்றம் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் போய் இப்போ சிபிஐ வாங்கிட்டு வந்துட்டோம். சரி, இப்போ என்ன பிரச்சனைனா, நேத்து சட்டசபையில் நடந்த ஒரு விஷயம் பயங்கர ஒரு ஹாட் டாபிக்காக போயிட்டு இருக்கு. அதாவது திரு எடப்பாடி அவர்களுக்கும் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் பயங்கர கிளாஷ் ஆயிருக்கு சட்டசபையில். இது மட்டும் இல்லாமல் எடப்பாடி அவர்கள் அதிமுகவினர் எல்லாரும் வெளிநடப்பு செய்யப்பட்டிருக்காங்க அந்த இடத்துல. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரூர் விவகாரம் குறித்து நம்ம முதலமைச்சர் முன்னுக்கு பின் முரணாக பேசியிருக்காரு. உதாரணத்துக்கு இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது, இருபத்தி ஏழாம் தேதி போன மாசம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கரூர் விவகாரம். இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு இவங்க ஒரு விஷயம் ஒன்று சொல்றாங்க. அந்த விஷயம் நடந்த உடனே சொல்லும் போது நம்மளாம் இதுதான் உண்மைன்னு நினைக்கிறோம். நம்ம பத்தொன்பது பதினெட்டு நாள் கழிச்சு இப்போ முதலமைச்சர் ஒரு பேப்பரை பார்த்து படிக்கிறாரு. அந்த படிக்கிறத பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன விஷயமும் இப்போ இவர் பேசுறதும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. அதாவது எனக்கு என்ன ஒரே ஒரு கேள்வினா, நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழாம் தேதி நடக்கிறத இருபத்தி எட்டாம் தேதியே நீங்க சொல்றீங்க. நீங்க அதாவது அந்த ஏடிஜிபியாக இருக்கட்டும், இல்லை அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர்ஸாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் சொல்றாங்க ஒரு விஷயம் போது சரி இதுதான் உண்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புறோம். ஆனா இப்போ முதலமைச்சர் சொல்லும் போது அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, அப்ப அன்னைக்கு சொன்னது பொய்யா, இப்ப முதலமைச்சர் சொல்றது பொய்யா அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூசிங் ஸ்டேட்ல பத்தொன்பது நாள் கழிச்சோம் இன்னைக்கு நம்ம அப்படி இருக்கோம்னா யோசிச்சு பாருங்க. இதுல உண்மையிலேயே அரசாங்கம் ஏதாவது மறைக்குதா, இல்ல அன்னைக்கு இந்த பிரச்சனை அவங்க பக்கம் திரும்பக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்க பொய் சொன்னாங்களா அப்படின்னு பல கேள்விகள் வருது நமக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நேற்று சட்டசபையில நம்ம முதலமைச்சர் பேசும்போதே பாத்தீங்கன்னாக்கா அந்த டெலிகாஸ்ட் அப்படின்றது கட் ஆயிடுச்சு கம்ப்ளீட்டா. எடப்பாடி அவர்கள் என்ன பேசினார் அப்படின்றது தெரியவே இல்லை. வெறும் இவங்க போட்டது முதலமைச்சர் பேசினார், அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு. எப்பவுமே நல்லா கேட்டுக்கோங்க, இதுல நம்ம எடப்பாடி அவர்கள், அதாவது எதிர்கட்சியா இருக்க எந்த கட்சியா இருந்தாலும் அவங்க ஒரு கேள்வி வைப்பாங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் வகையில தான் முதலமைச்சரோ அந்த சமயத்தில் யார் ஆளுங்கட்சியா இருக்காங்களோ அவங்க பதில் தெரிவிப்பாங்க. ஆனா இந்த தடவை என்ன நடந்திருக்குன்னா, நேற்று சட்டசபையில எடப்பாடி அவர்கள் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே கையில் இருக்க பேப்பரை மொத்தமாக படிச்சு முடிச்சிட்டார் நம்ம முதலமைச்சர் அவர்கள்.
எடுக்க கருதியுள்ள வழிமுறைகள் குறித்து இந்த பேரவைக்கு முன்வைக்க விரும்புகிறேன். ஏன் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் உறுப்பினர்கள் பேசிய பின்னர்
இல்ல அவங்க
இல்ல இல்ல அது அதுதான் சொல்றேன்.
இல்ல எல்லாருக்கும் வாய்ப்பு. உங்க கேள்வி இல்ல, தயவு செய்து உட்காருங்க.
இப்போ இதுவும் எங்களுக்கு ஒரு சந்தேகத்துக்கு வருது. அதாவது என்னன்னா, நான் ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கேன், குறுக்க வந்து டிஸ்டர்ப் பண்ணால் மறந்துடுவேன்ல மனப்பாடம் பண்ணதுன்னு நம்ம வடிவேல் காமெடி பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவர் பாட்டுன்னு எடுக்கிறார், அவர் பாட்டுன்னு படிக்கிறாரே தவிர இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, இப்போ நம்ம இதை சொல்கிறோமே, இது ஒரு விமர்சனம் ஆகுமா, இதை பற்றி எதுவுமே இல்லை. அதாவது நடந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்றீங்கன்னா உண்மையாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம், சரிங்களா? ஒருத்தர் எழுதி கொடுத்த பேப்பரை படிக்கிறீங்கன்னா அது உண்மையாக இருக்கும் நாங்கள் எப்படி நம்ப முடியும்? ஏன்னா இந்த கேஸில் தான் முதலமைச்சர் இந்த அளவுக்கு ஒரு ஆர்வம் காமிச்சார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். சம்பவம் நடந்த அன்னைக்கே ராத்திரியோட ராத்திரியா போய் அங்கே நிற்கிறாரு. உடனே வந்து ஏடிஜிபி பிரஸ் மீட் கொடுக்குறாரு. ஒரு நாலு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காணொலி ஒன்று வெளியிடுறாரு முதலமைச்சர், இந்த மாதிரி சமூக வலைதளத்தில் வந்து அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியிடுறாரு. ஸோ இந்த கேஸை நம்ம எல்லாரை விட பயங்கரமாக கண்காணிச்சது யாருன்னா நம்ம முதலமைச்சர் அப்படின்னு சொன்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு வந்து இந்த கேஸ்ல ஈடுபட்டிருக்காரு, அந்த அளவுக்கு இந்த கேஸ்ல மக்கள் மேல அவ்வளவு அக்கறைப்பட்டிருக்காருன்னு சொன்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, உண்மை. ஏன்னா ஆரம்பத்தில் போய் அங்கே நின்னார், அந்த கரூர்ல போய் நின்னார் நைட்டோட நைட்டா, அதுக்கப்புறம் வீடியோலாம் வெளியிட்டாரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கும்போது இன்னைக்கு பதினெட்டு நாள் கழிச்சு இப்ப எழுதி கொடுத்த பேப்பரை படிக்கும் போது அப்ப நடந்தது வேற, இப்ப இவர் சொல்றது வேற அப்படின்னும் போது சந்தேகம் வருமா வராதா? அதாவது அவர் முதல்ல என்னென்ன சொன்னாரு, என்னென்ன பாயிண்ட் வச்சாரு அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து அதுல நமக்கு விமர்சனம் இருக்கிற விஷயங்களை நம்ம பேசிப்போம். நம்ம முதல் பாயிண்ட், நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அதாவது அவங்க தவெக தரப்புல இருந்து பல இடங்கள் எங்க கிட்ட கேட்டாங்க, அந்த இடங்கள் எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு மறுத்தோம். மறுத்ததுக்கு காரணம் என்னன்னாக்கா போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுரும் அந்த இடத்தெல்லாம் கொடுத்தோம்னா, அதனால தான் இந்த வேலுசாமிபுரத்தில் இருக்க இடத்த நாங்கள் கொடுத்தோம்.
தமிழக வெற்றிக் கழக கட்சியினுடைய தலைவர் அவருடைய அரசியல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் இதற்கான அனுமதியை கோரி பல்வேறு இடங்களில் அவர் அனுமதி கோரிய இடங்களில் போக்குவரத்து நெரிசல் இருக்கும் என்பதாலும் பொதுமக்களுக்கு தொல்லை ஏற்படும் என்பதாலும் பாதுகாப்பு காரணங்களாலும் அனுமதி வழங்கவில்லை.
ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டக்கூடாது, மற்றபடி அங்கே வர கூட்டம் செத்தா இவங்களுக்கு கவலை கிடையாது. ஏன்னா வரப்போகிற க்ரௌடு இவ்வளோ அவ்வளோன்றது இவங்களுக்கு உளவுத்துறை மூலியமாக கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்சிருந்தா இந்த இடத்துல தான் போட்டு டம்ப் பண்ணணும், போக்குவரத்து நெரிசல் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிட்டா போதும், மக்கள் என்னன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு இவங்க கொடுத்துருக்காங்கன்னு தான் அர்த்தமாக எடுத்துக்கலாமா நம்ம இதை? ரெண்டாவது விஷயம் இவர் சொல்றாரு இல்லையா, இதுதான் பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம். அதாவது இவர் காவல் பணியாளர்கள் அந்த இடத்துல அந்த அன்னைக்கு கரூர்ல அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியில, அதாவது தவெகவோட பரப்புரையப்போ அப்ப பணியில இருந்த காவலர்கள் மொத்தம் எவ்வளவு பேர் சொல்றாருன்னா அறுநூத்தி ஆறு பேர்.
பாதுகாப்பு பணிக்காக அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் என மொத்தம் அறுநூத்தி ஆறு பேர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
இப்பதான் ஒரு கேள்வி வருது எல்லார் மத்தியிலையும். அதாவது சம்பவம் இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் நடக்குது. இருபத்தி எட்டு செப்டம்பர் அன்னைக்கு ஏடிஜிபி டேவிட்சன் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு. அப்ப அவர் சொல்லக்கூடியது ஐநூறு காவலர்கள். எப்படி ஐநூறு காவலர்கள் அப்ப பணியில் இருந்தாங்கன்றாரு. ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றது அறுநூத்தி ஆறு காவலர்கள். அது எப்படி சிபிஐ வர்றதுக்கு முன்னாடி ஐநூறு காவலர்கள், சிபிஐ வந்ததுக்கு அப்புறம் அறுநூத்தி ஆறு காவலர்கள், எதை மாத்துறீங்க, எப்படி பணியில இருந்தாங்கன்னு நீங்க சொல்றீங்க? அதாவது முதலமைச்சருக்கு தெரியுது அறுநூத்தி ஆறு காவலர்கள் இருந்தாங்க அப்படின்ட்டு, அதே பகுதியில் அதுக்கு பொறுப்பேற்றுக்கக்கூடிய இந்த ஏடிஜிபி அவர்களுக்கு எப்படி தெரியாம போச்சு இது?
இங்க இருபத்தி ஏழாம் தேதி நடந்த நிகழ்வுக்கு அவங்க கொடுத்த வந்து பந்தோபஸ்து வந்து ஐநூறு காவலர் அதிகாரிகள், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மூன்று ஏடிஎஸ்பிஸ், நாலு டிஎஸ்பிஸ், பதினேழு இன்ஸ்பெக்டர்ஸ், ஐம்பத்தி எட்டு சப் இன்ஸ்பெக்டர்ஸ், மீண்டும் எல்லாம் சேர்த்து மொத்தமாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் போல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்காங்க.
இன்றைய தினம் பாதுகாப்பு பணிக்காக அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் என மொத்தம் அறுநூத்தி ஆறு பேர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
ஸோ அப்போ இதில் ஏதோ ஒரு விஷயத்தை இவங்க மறைக்கிறாங்கன்றது தெரியுதா? இது ஒரு சந்தேகம் எழுதா? ஏன்னா பதினெட்டு நாள் கழிச்சும் அன்னைக்கு ஒருத்தர் ஒன்று சொல்றாரு, இன்னைக்கு இவர் வேற ஒன்று சொல்றாரு அப்படின்னும் போது கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்றது மக்கள் மத்தியில் வருமா வராதா? சரி, அட்லீஸ்ட் முதலமைச்சர் அந்த பேப்பரில் இருக்க மொத்தத்தையும் படிச்சார் இல்லையா? படிச்ச அவராவது ஏங்க அன்னைக்கு வந்து இருபத்தி எட்டாம் தேதி வந்து தவறுதலாக ஐநூறு காவலர்கள்னு சொல்லிட்டோம், அறுநூத்தி ஆறு காவலர்கள்னு சொல்லியிருந்தா கூட அதுக்கு அட்ரஸ் பண்ணிட்டு சொல்லியிருக்காருப்பான்னு சொல்லலாம். ஆனால் அன்னைக்கு சொன்னதுக்கும் இவருக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இன்னைக்கு புதுசாக வந்து அறுநூத்தி ஆறு காவலர்கள் அப்படின்னு சொன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? ரெண்டாவது விஷயமாக நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்கள் தாமதமாக வந்ததுதான் அதுக்கான காரணம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நீங்க வழக்கமா தாமதம்னு சொல்லாம விளக்கமாவே சொல்லியிருக்காரு. என்னன்னா பன்னெண்டு மணிக்கு அங்க வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காராம், செய்தியாளர்கள் மத்தியில் சொல்லியிருக்காராமா. பன்னெண்டு மணிக்கு வர வேண்டியவர் ஏழு மணிக்கு வரும்போது அங்க இருக்கக்கூடிய நெறிமுறைகளை அவங்க ஃபாலோ பண்ணல, தண்ணி விநியோகம் பண்றது இதெல்லாம் வந்து அந்த கூட்டத்தை யார் ஏற்படுத்துறாங்களோ அவங்க தான் ஏற்பாடு பண்றவங்க தான் அதை செய்யணும், அப்படி இருக்கிறது இவங்க யாருமே செய்யலைன்னு சொல்றாங்க.
இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அக்கட்சியின் தலைவர் சென்னையில் இருந்து காலை எட்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு ஒன்பது இருபத்தி ஐந்து மணிக்கு திருச்சி வந்தடைந்தார். அதன் பின்னர் நாமக்கல் நிகழ்ச்சியை கலந்து கொண்ட பிறகு கரூருக்கு இரவு ஏழு மணிக்கு வந்துள்ளார். அறிவிக்கப்பட்ட பன்னிரண்டு மணி கடந்து ஏழு மணி நேரம் கழித்துதான் வந்தார். காலை முதல் காத்திருந்த மக்களுக்கு போதிய குடிநீர் இல்லை.
இதுக்கு நான் விமர்சனம் சொல்ல விரும்பல, ஏன்னா எங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைம்ல அவங்க வந்துட்டாங்க. பட் இதுல வந்து என்னன்னா கொடுக்கப்பட்ட நேரத்தில் வந்தாங்கன்றதை தாண்டி பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னதால தானே மக்கள் அங்கே அவ்வளோ பேர் கேதர் ஆனாங்க. தண்ணி கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. தண்ணி கொடுத்த காணொலிகள் பல இருக்கு, வேணும்னா நான் ஷேர் பண்றேன், எடுத்து போட்டுக்கோங்க. ஸோ தண்ணி நம்ம கொடுக்காம இல்லை, கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ கொடுத்ததை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் பேசும்போது எப்படி தெரிஞ்சதுன்னா, இந்த பிரச்சனைக்கும் அரசாங்கத்துக்கும் துளி கூட சம்பந்தமே கிடையாது, எல்லாமே தாவேக்காவால தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசுறாங்க. ஏன்னா முன்னாடியே தெரியும் இல்லையா, கவனத்தை ஈர்க்க செருப்பு தூக்கி வீசுறாங்கன்னு பேசினவங்க தானே இவங்க. அப்ப எது வேணா பேசுவாங்க, அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா எல்லா காணொலிகளும் நம்ம கிட்ட இருக்கு. யாரு எதுக்கு செருப்பு தூக்கி வீசுறா, தண்ணி பாட்டில் எவ்வளவு கொடுத்தாங்க, அங்க காவலர்கள் முதல் கொண்டு தண்ணியை வாங்கி குடிச்ச காணொலிகளை நம்ம பார்த்தோம். ஸோ எல்லாமே நடந்துச்சு. ஸோ இங்க லேட்டா அவர் வந்ததால தான் இந்த நெரிசல் ஏற்பட்டது அப்படின்னு சொல்றதை எப்படி ஏத்துக்க முடியும்? திருச்சியில ஆரம்பிச்சு நாமக்கல் வரைக்கும் எல்லா இடத்துக்கும் சொன்ன டயத்தை தாண்டி தான் வந்தார். ஐ மீன் சொன்ன டயத்தை தாண்டினாக்கா அந்த கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ள வந்தாலும் அவர் எந்த டைம் ஃபிக்ஸ் பண்றாரோ, ஃபிக்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா வாய் வழியா சொல்லியிருப்பாங்க, எழுத்துப்பூர்வமா எதுவுமே கொடுக்கல. எழுத்துப்பூர்வமா கொடுத்திருந்தா இந்நேரம் தளபதி விஜய் அவர்களையும் இவங்க கைது பண்ணியிருப்பாங்க. ஸோ வாய் வழியா சொன்னதாக இவங்க சொல்றாங்க இல்லையா, இது எல்லா கூட்டங்கள்லையுமே வந்து இவங்க வந்து தாமதமாக தான் வராங்க. ஏன்னா கூட்ட நெரிசல் காரணமா தாமதமாக தான் உள்ள வர முடிஞ்சுது. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு ஊர்லயும் நடக்காத ஒரு விஷயம் ஏன் கரூர்ல நடக்குதுன்றதை முதலமைச்சர் அட்ரஸ் பண்ணியிருக்கணும். பண்ணல. ஏன் அட்ரஸ் பண்ணல? அதாவது எந்த ஒரு ஊர்லயும் நடக்காத ஒரு விபத்து ஏன் கரூர்ல நடக்குது அப்படின்றத முதலமைச்சர் சொல்லாததுக்கு காரணம், சொன்னா மாட்டிப்பாங்க, அப்புறம் எப்படி இதை அவங்க சொல்லுவாங்க? அடுத்து மூணாவதா ஒரு விஷயம் சொன்னார். அது என்னன்னா, விஜய் அவர்களை உள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தவெக தலைவர் விஜயின் பேர்லாம் அவர் சொல்ல மாட்டார் எப்பவுமே, அவரு தவெக தலைவர் அவர் வந்து உள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் அக்ஷரா ஹாஸ்பிட்டலா அங்கேயே நாங்கள் நிறுத்தி இங்கே பேசுங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்லை நாங்கள் எந்த இடத்த நாங்கள் குறிப்பிட்டு கொடுத்துருக்கோமோ அங்கே தான் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக சொல்றாரு.
நிகழ்ச்சி நடைபெறும் பகுதியில் கூட்டம் அதிகமாக இருந்ததாலும் பிரச்சார வாகனத்தின் பின்னால் ஏராளமானோர் வந்ததாலும் கரூர் நகர உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் பிரச்சார வாகனத்தில் இருந்த ஏற்பாட்டாளர்களை அக்ஷயா மருத்துவமனை அருகே நிறுத்தி கூட்டத்தில் உரையாற்றுமாறு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதற்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் முன்பே அனுமதிக்கப்பட்ட இடத்தில்தான் பேசுவோம் என்று பிடிவாதமாக தொடர்ந்து முன்னேறி சென்றனர்.
இதுல இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்கு வந்தது எதுக்காக வந்துச்சு அப்படின்னாக்கா, அங்க மயக்கம் அடைஞ்சவங்களை காப்பாத்தி கூட்டிட்டு போறதுக்காக வந்துச்சான். ஆனா அதை தாவேக்காவினர் வழிமறைச்சு ரெண்டு ஆம்புலன்ஸ் டிரைவரை முதல் கொண்டு அடிச்சதாக இவர் சொல்றாரு.
கூட்ட நெரிசல் ஏற்பட்ட போது அவர்களை காப்பாற்றத்தான் ஆம்புலன்ஸ் வந்ததை தவிர நெரிசல் ஏற்படுவதற்கு முன்பு எந்த ஆம்புலன்ஸும் வரவில்லை. மீட்பு பணிகளில் முழுவீச்சு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது தவெக கட்சியினர் இரண்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை தாக்கி ஆம்புலன்ஸ் வாகனத்தை சேதப்படுத்தியிருக்கிறார்கள்.
அதாவது முதல் விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் ஏன் குறிப்பிட்ட இடத்துல நான் பேசுறேன் அப்படின்னாருன்னா, ஏன் உங்களுக்கு கொடுத்த இடத்துல நீங்க பேசாம அங்க பேசுனீங்க, அதனாலதான் கூட்ட நெரிசலுக்கு காரணம். இங்க இருக்க மக்கள்லாம் நீங்க அங்க பேசுறத பார்த்த உடனே நெரிசல்ல கிட்ட வந்துட்டாங்க, அதனாலதான் இந்த விபத்து ஏற்பட்டுச்சு. இதே வாய் சொல்லியிருக்குமா சொல்லியிருக்காதா? இல்ல நியாயமா இல்லையாங்க? விஜய் அவர்கள் எந்த இடத்த நாங்க குறிப்பிட்டோமோ அந்த இடத்துல நாங்க பேசுறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த இடத்துக்கு வழிவகுச்சு விடுறது, மக்களை ஃப்ரீ பண்ணி விடுறது காவல்துறையோட கடமை. இத்தனைக்கும் இருநூறுக்கு மேல வாலண்டியர்ஸ் டிவி கே சைட்ல இருந்து அங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் போதிய காவலர்களை நம்மளால பார்க்க முடியல. சரி ஓகே, அறுநூறுல எழுநூறு காவலர்களோட இவங்க சொல்லிக்கிட்டோம், இவங்க வாய் இவங்க உருட்டு உருட்டிக்கிட்டோம், அது பிரச்சனை கிடையாது நமக்கு. இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, நீங்க அங்கேயே நில்லுங்க, அங்கேயே பேசுங்கன்னு காவலர்கள் சொன்னதாக சொல்றாங்க. நாங்க அங்கேயே இன்கேஸ் பேசியிருந்தோம்னா, இங்க எந்த இடத்துல பேசுறதாக குறிப்பிட்டோமோ இங்க இருக்க மக்கள் நெரிசல்ல அங்க கிட்ட வரும்போது வழியில இருக்க மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தா இதை யார் மேல பழிய தூக்கி போட்டிருப்பாங்க? விஜய் அவர்களுக்கு நாங்க குறிப்பிட்டு இந்த இடத்த கொடுத்தோம், ஆனா இந்த இடத்துல பேசாம அவர் அங்க பேசுறாருன்னு இன்னைக்கு இப்படி பேசினவங்க அன்னைக்கு காவலர்கள் சொன்னாங்கன்னு சொல்லியிருப்பாங்களா? காவலர்கள் வழி மறைச்சு நிறுத்தினாங்க, விஜய் நில்லுங்கன்னு சொல்லிட்டு அதே காவலர்கள் தான் நிறுத்தணும்னு பழி ஏற்றுப்பாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. மொத்த பழியும் தூக்கி தளபதி விஜய் மேலே போட்டிருப்பாங்க. ரெண்டாவது, விஜய் அவர்கள் நான் இங்கே தானேங்க குறிச்சு கொடுத்தேன், இங்கேயே நான் பேசுறேங்க, எதுக்கு அங்கே பேசணும், சம்திங் ராங்கா இருக்க போதுன்னா அவர் என்ன சொன்னாரோ அதை அவர் செஞ்சிருக்காப்புல. இதுல என்ன பிரச்சனைனா, இந்த ஆம்புலன்ஸ் உள்ள வருது இல்லையா, இந்த ஆம்புலன்ஸ் மக்களை காப்பாற்ற வந்ததாக சொல்றாங்க.
கூட்ட நெரிசல் ஏற்பட்ட போது அவர்களை காப்பாற்றத்தான் ஆம்புலன்ஸ் வந்ததை தவிர நெரிசல் ஏற்படுவதற்கு முன்பு எந்த ஆம்புலன்ஸும் வரவில்லை.
நம்ம அந்த சம்பவம் நடந்த நாள்லேருந்து அடுத்த ரெண்டு மூணு நாளைக்கு காணொலிகள் நிறைய பார்த்தோம். சமூக வலைதளங்கள்லையும் பரவுச்சு பல விஷயங்கள். ஆம்புலன்ஸை ஓட்டிக்கிட்டு வந்தவங்கள தாவேக்காரங்க அடிச்சாங்கன்னு நீங்கள் சொன்னதெல்லாம் சரி, ஆனால் அடித்த டிரைவர், அதை அடித்ததாக புகார் கொடுக்குற டிரைவர்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு செந்தில் பாலாஜி கூட இருக்கக்கூடிய ஆட்கள். ஆம்புலன்ஸ் டிரைவர் ஆம்புலன்ஸ் டிரைவராக வந்திருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் வேணும்னு வாண்டடா ரவுண்ட் அடிக்கணுன்ற காரணத்துக்காக வந்தால் யார் ஒருத்தரும் சும்மா இருப்பாங்களா? நாங்கள் சொல்லலை ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து சும்மா வந்துட்டு போதுன்ட்டு. அங்கே கூட்டத்தில் இருந்த அந்த மக்கள் சொல்றாங்க, ஏங்க ஆளே இல்லாத ஆம்புலன்ஸ் முப்பது தடவை வேணும் ரவுண்ட் அடிக்குதுங்க இந்த இடத்துல, ஆல்ரெடி இங்க கிரௌட் இருக்குது, இந்த கிரௌடுக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்தா என்னங்க ஆகும், இன்னும் நெரிசல் தானே அதிகமாகும். ஸோ முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அந்த நெரிசலை ஏற்படுத்துறதுக்கு ஆம்புலன்ஸ் வரல, நெரிசல்ல மயங்கி விழுந்த மக்களை காப்பாற்ற தான் ஆம்புலன்ஸ் வந்துன்னு சொன்னாரு. இதை ஏத்துக்க முடியாத ஒரு பொய் இது.
எதுக்கு வராங்க, எதுக்கு போறாங்க தெரியல. அங்க பேர் கட்டுற வரைக்கும் ஆஃப் பண்ணி வச்சிருந்தானுங்க. தவறி வந்ததுக்கப்புறம் எப்படி அவன் பேர் ஓப்பன் பண்ணி எப்படி ஆம்புலன்ஸ் உள்ள வந்துச்சு எல்லாமே. ஒரு ஆம்புலன்ஸ்க்கு அப்புறம் தான் எல்லாமே பிரச்சனை ஆச்சு எல்லாமே. ஒரு நிக்க முடியல உள்ள, ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள இல்ல.
சும்மா சும்மா வந்து ஆம்புலன்ஸ் மட்டும் உள்ள போகுது. ஆனா அங்கிட்ட இருந்து நாங்க எட்டி பார்த்தோம்னா உள்ள யாருமே இல்ல. எதுக்கு இப்படி ஆம்புலன்ஸை குறுக்க குறுக்க விடணும்?
நாலாவதாக என்ன சொல்றாருன்னா முதலமைச்சர், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த துயரமான சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே என்னால் ராத்திரியெல்லாம் தூங்க முடியல, நான் உடனே கிளம்பி அந்த சம்பவ இடத்துக்கு நான் வந்துட்டேன், அதாவது மருத்துவமனைக்கு நான் வந்துட்டேன் அப்படிங்கிறாரு.
கரூரில் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் பரப்புரை கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு மக்கள் இறப்பு ஏற்பட்டுள்ளது என்று தகவல் அறிந்த உடனேயே என்னால் வீட்டில் இருக்க முடியவில்லை. அதனால்தான் உடனடியாக கரூருக்கு அன்றைய இரவே சென்றேன்.
சரி, இதுக்கு மேலே நம்ம பல விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம நிறைய இடத்துல கேட்டுட்டோம். நம்ம எப்படிங்க இந்த ஒரு இன்சிடென்ட்ல மட்டும் தான் முதலமைச்சருக்கு இவ்வளோ பிரச்சனைகள், அதாவது இவ்வளோ வந்து மக்கள் மேலே அக்கறை வந்துருமா அப்படின்னு நம்ம கேட்டோம். விட்டுருங்க, திரும்ப திரும்ப பேசுன விஷயத்தை பேச வேணாம். இப்போ அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா போஸ்ட்மார்ட்டம். அதாவது இந்த போஸ்ட்மார்ட்டம்ல நாளுக்கு நாள் சந்தேகம் அதிகமாயிட்டே இருக்கு. ஆரம்பத்துல இருந்து நம்ம கேட்ட ஒரு விஷயம் என்ன, இரவு நேரத்தில் எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்கன்னா அவசர காலத்தில் இரவு நேரங்களில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஜியோ பாஸ் பண்ணிருக்காங்க. சரி, ஓகே, நீங்க பண்ணிக்கோங்க, பிரச்சனை கிடையாது. எப்படிங்க முப்பத்தி ஒன்பது பாடிக்கும் நீங்க வந்து ஓவர் நைட்ல போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்கன்னு கேட்கும்போது மருத்துவர்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. முதலமைச்சர் இப்போ பதினெட்டு நாள் கழிச்சு இன்னொரு விஷயம் சொல்றாரு. அங்க இருந்தது இரண்டு டேபிள் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டு டேபிள்ல நாங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம், மறுநாள் மத்தியானம் கொடுத்தோன்றாங்க, அடுத்த நாள் மத்தியானம் கொடுத்தோங்கிறாங்க. அதாவது திமுகவை சேர்ந்த டாக்டர்களே வந்து பாத்தீங்கன்னா முன்னுக்கு பின் முரணாக முன்னாடி பேசுனாங்க. அப்ப எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இது இவங்க கிட்ட கேட்டு விளக்கம் தேவையில்லை, சிபிஐ வந்து அவங்க கண்டுபிடிச்சிருந்து. பட் ஒரு முதலமைச்சர் இதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஸ்கிப் பண்ணாம மருத்துவர்கள் பக்கத்து பக்கத்து ஊர்ல இருந்தெல்லாம் மருத்துவர்கள் அவசர காலத்துக்காக வர வச்சிருக்காங்க, மருத்துவ மாணவர்களையும் வர வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்லும்போது அவ்வளவு மருத்துவர்களை நம்ம அங்கே பார்த்தோமா? நல்லா யோசிச்சு பாருங்க. மக்கள் கூட்டத்தை பார்த்தோம் நம்ம, மருத்துவர்களை அவ்வளோ பேரை நம்ம பார்த்தோமா? சரி ஓகே, நம்ம பார்க்கல, நம்ம பார்க்கலங்க, நம்ம கண்ணுக்கு தெரியலங்க அப்படின்னு விட்டுருங்க, பரவாயில்ல. போஸ்ட்மார்ட்டத்துக்கு மூணு டேபிள் இருந்ததாக சொல்லப்படுது, ஆனால் அங்கே இருந்தது ரெண்டு டேபிள் அப்படின்னு வேற அங்கே இருந்த மருத்துவர்களே குறிப்பிடுறாங்க.
மூணு டேபிள் தானே அங்க போஸ்ட்மார்ட்டத்துக்கு இருந்துச்சு. போஸ்ட்மார்ட்டத்துக்கு மூணு டேபிள் தான் இருந்துச்சு. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அனுமதி பெற்று எட்டு டேபிள்கள் அங்கே போடப்பட்டன. யார் வேணாலும் போய் பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம்.
முதல் போஸ்ட்மார்ட்டம் ஆரம்பிச்சது நள்ளிரவு ஒரு மணிக்காமா, மொத்தமா முப்பத்தி ஒன்பது பாடி போஸ்ட்மார்ட்டம் முடியறது வந்து மத்தியானம் ஒரு மணிக்காமா அப்படின்னு முதலமைச்சர் இப்போ பதினெட்டு நாள் கழிச்சு சொல்றாரு. இது உண்மையா பொய்யா இருக்குமா அப்படின்றத சிபிஐ தான் பார்க்கணும்.
இருபத்தெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை ஒன்னு நாற்பத்தி ஐந்து மணிக்கு முதல் உடற்கூராய்வு துவங்கப்பட்டு இருபத்தெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் ஒன்னு பத்து மணி அளவில் முப்பத்தி ஒன்பதாவது உடற்கூராய்வு முடிவுற்றது.
ரெண்டாவது, சிபிஐ அவர்கள் இதையே விசாரணைக்குள்ள கொண்டு வரணும். அது எப்படி அப்ப முன்னாடி பேட்டி செய்தியாளர்கிட்ட பேட்டி கொடுத்த டாக்டர்கள் எப்படி இதை சொல்லலாம், இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கலாம், எட்டு மணிக்கு ஆறு மணிக்கு அவங்களே பதினாலு பாடி நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டோம்னு ஆறு மணிக்கு சொல்றாங்க. எட்டு மணிக்கெல்லாம் வந்து நாங்கள் முப்பத்தி ஒரு பாடியை நாங்கள் முடிச்சிட்டோம், முப்பத்தி ஒன்பது பாடி நாங்கள் முடிச்சிட்டோம் அப்படின்னு எட்டு மணிக்கு காலையில், அதாவது இருபத்தி எட்டாம் தேதி எட்டு மணிக்கு காலையில் சொல்றாங்க. ஆனால் முதலமைச்சர் சொல்லக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நள்ளிரவு ஒரு மணிக்கு ஆரம்பிச்சு மத்தியானம் ஒரு மணிக்கு முடிச்சதாக சொல்றாருன்னா இங்கே தான் நமக்கு சந்தேகமே வருது.
இருபத்தெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை ஒன்னு நாற்பத்தி ஐந்து மணிக்கு முதல் உடற்கூராய்வு துவங்கப்பட்டு இருபத்தெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் ஒன்னு பத்து மணி அளவில் முப்பத்தி ஒன்பதாவது உடற்கூராய்வு முடிவுற்றது.
இப்போ இன்னொரு கேள்வியை நான் இங்கே முன்வைக்கிறேன். அது என்னன்னா, அதாவது சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அந்த வேலுச்சாமிபுரத்தில் எல்லாரும் மயங்கி விழுந்தாங்கன்னு இவங்க இவங்க பாயிண்ட்டுக்கே வர மயங்கி விழுந்தாங்க இல்லையா, அந்த மயங்கி விழுந்த நபர்களை எடுத்துட்டு நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கரூர் ஜிஹெச்சுக்கு நீங்கள் கொண்டு போறீங்கல்ல, கொண்டு போகிற வழியில் ஊர்பட்ட பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஏன் இங்கேருந்து அங்கே போகிற கேப்பில் எவனா இறந்து போயிட்டான்னா அவசர காலத்தில் நீங்கள் நைட்டில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணலான்னு உங்களுக்கு தேவையானதுக்கு நீங்கள் எடுத்துக்கும் போது அவசர காலத்தில் பக்கத்தில் இருக்க பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்றதுல என்ன முதலமைச்சருக்கு ஏன் சொல்லியிருக்கலாம் இல்லையா அவர்? ஏங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எல்லா பிரைவேட் ஹாஸ்பிட்டலும் அனுமதிக்கணும், அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு ஏன் சொல்லக்கூடாது முதலமைச்சர்? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, அங்கே பக்கத்தில் இருக்க அக்ஷரா ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அக்ஷரா ஹாஸ்பிட்டலில் அஞ்சு பேரை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அந்த அஞ்சு பேரும் உயிர் பழைச்சிட்டாங்க. இன்னொரு அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நல்ல வேளை நான் ஆம்புலன்ஸ்ல ஏறல, ஆம்புலன்ஸ்ல ஏறி இருந்தா என்னையும் கொண்டு போட்டிருப்பாங்க இவங்க அப்படின்னு பப்ளிக் சொல்றாங்க, நாங்க சொல்லல. அப்போ என்ன கேள்வி வருதுன்னா, ஏன் நீங்க வேலுச்சாமிபுரத்துல இருந்து கவர்மெண்ட் ஜிஹெச்சுக்கு கொண்டு போறதுக்கு பதிலாக பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் அங்கே எடுத்திருக்கலாம், அவங்க இந்த வந்தவங்க டெத் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருந்தா அப்புறம் ஜிஹெச் கொண்டு போயிருந்தா பரவாயில்ல, நீங்க ஏன் இருக்கிற அத்தனை பிரைவேட் ஹாஸ்பிட்டலை விட்டுட்டு ஜிஹெச் கொண்டு போனீங்கன்னு ஒரு பெரிய கேள்வி நமக்குள்ள வருதா வரலையா?
கூட்ட நெரிசலில் மயங்கியவர்களை ஏன் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர்? இப்ப இந்த மேப்பை பாருங்க. இதுதான் வேலுசாமிபுரம். இங்கதான் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டம் நடந்த இடத்துக்கு பக்கத்திலேயே அக்ஷயா ஹாஸ்பிட்டல் இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டல்ல வெறும் அஞ்சு பேர் மட்டும் தான் சேர்த்திருக்காங்க. அவங்களும் உயிர் பிழைச்சிட்டாங்க. இதை தாண்டி பாருங்க, சம்பவம் நடந்த இடத்து பக்கத்திலேயே எத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்க. அக்ஷயா ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் பக்கத்திலேயே கேஎம்சி ஹாஸ்பிட்டல் இருக்கு, கிருஷ்ணா மெடிக்கல் சென்டர், அதுக்கப்புறம் நாச்சிமுத்து ஹாஸ்பிட்டல், அப்புறம் Apollo hospital, V C hospital, Amaravathi hospital, S G hospital, Deepa Kannan hospital, Nirmala hospital, Vijay hospital. இத்தனை ஹாஸ்பிட்டல் வழி நெடுக பக்கத்திலே இருக்கும்போது எதுக்கு சம்பந்தமே இல்லாம அமராவதி ஆத்தெல்லாம் தாண்டி கரூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்க? இந்த கரூர் மெடிக்கல் காலேஜ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டம் நடைபெற்ற இடத்துக்குமே எவ்வளவு டிஸ்டன்ஸ் தெரியுமா?
இப்போ இது எல்லாத்தையும் முதலமைச்சர் சொல்லி முடிக்கிறார் இல்லையா? இதுதான் நான் முன்னாடியே சொன்னேன். இப்போ எப்பவுமே இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை முதலமைச்சர் வைக்கிறார் அப்படின்னாக்கா எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு தான் வந்து ஆளுங்கட்சி பதில் சொல்லணுமே தவிர ஆளுங்கட்சி தானாக ஒரு பேப்பரை எடுத்து மொத்தத்தையும் நான் படித்து முடிச்சிட்டேன் அவள் தான் ஐயா என் வேலை முடிஞ்சிச்சு ஐயா அப்படின்னு போகிறது இது வரைக்கும் எந்த கட்சியும் பண்ணதில்லை. இப்போ இந்த பதினெட்டு நாள் கழிச்சு கரூர் விவகாரத்தில் முதலமைச்சர் நேற்று சட்டசபையில் பண்ணதுதான் சமூக வலைதளங்கள் பூரா ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் உறுப்பினர்கள் பேசிய பின்னர்
இல்ல அவங்க
இல்ல இல்ல அது அதுதான் சொல்றேன்.
இல்ல நீ உ- உட்காருங்க, பதில் சொல்ல எல்லாருக்கும் வாய்ப்பு.
முதலமைச்சர் முதலமைச்சர்.
உங்க கேள்வி இல்ல, தயவு செய்து உட்காருங்க.
அதுக்கப்புறம் நம்ம எடப்பாடி அவர்கள் வந்து எழுந்து அதான் எல்லாத்தையும் அவரே சொல்லிட்டாரு, நடந்த எல்லா விஷயத்தையும் மொத்தமாக சொல்லிட்டார் இல்லையா? எங்களுக்கு உண்மையிலேயே இதில் பல சந்தேகங்கள் இருக்கு. அதாவது காவல்துறை மேலே அங்கே போஸ்ட்மார்ட்டம் நடந்ததாக இருக்கட்டும், ஆம்புலன்ஸ் டிரைவர்ன்ற பேரில் வந்தவங்க, இது மேலாம் எங்களுக்கு பல விமர்சனங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. அவர் முடிச்சாரோ இல்லையோ, உடனே பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாருனாக்கா, அதிமுகவோட கூட்டத்தில் இந்த மாதிரி நடந்தால் கூட எடப்பாடி அவர்கள் இவ்வளோ கவலைப்பட்டிருக்க மாட்டாரு, ஆனால் தவெக கூட்டத்துக்கு இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பேசியிருக்காரு. உடனே அங்கே உடனே சச்சரவு ஏற்பட்டிருக்கு. அதுக்கு வந்து முதலமைச்சர் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. என்னன்னா, அதாவது அதிமுகவுக்கு கூட்டணி தேவைப்படுது அப்படிங்கிறதுனால தான் இதை வச்சு ஒரு அரசியல் பண்றாங்கன்னு சொன்ன உடனே அங்க ஒரு பெரிய சலசலப்பு ஏற்பட்டு அந்த சலசலப்பின் காரணமாக அதிமுகவினர் வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க நேற்று சட்டசபையில். இதுதான் நேற்று நடந்த விஷயம்.
கூட்டணிக்கு ஆள் தேடி கொண்டிருக்கிறது அதிமுக. அதுக்காக தான் கரூர் விவகாரத்தை இவ்வளவு வைப்ரண்டா எழுப்புறாங்க அப்படின்னு முதலமைச்சர் வெளிப்படையாகவே குற்றம் சாட்டுறார்.
கூட்டணிக்கு ஆள் பிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு துயர சம்பத்து சம்பவத்தை வைத்து அரசியல் பண்ண வேண்டிய கேவலமான நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை.
இப்போ எனக்கு என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னாக்கா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதலமைச்சர் குறித்து ஏங்க இந்த கரூர் விவகாரத்தில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளவு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு சந்தேகத்தை முன்வைக்கும் போது அதை விளக்க வேண்டியது யாரு? ஒரு முதலமைச்சரோட கடமை, ஆளுங்கட்சியோட கடமை. ஆனால் அவங்க அதெல்லாம் சொல்லாம உங்களுக்கு கூட்டணி வேணுன்றதுக்காக தான் நீங்க இவ்வளவு பண்றீங்க, இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க நீங்க தவெகாக்கு அப்படின்னு ஒரு பொறுப்பே இல்லாம பேசும்போது அப்ப எங்களுக்கு என்ன தோணும் தெரியுமா? நீங்க அதிமுக மேல வைக்கிற இந்த விமர்சனத்தை நாங்க திமுக மேல வச்சா நீங்க ஏத்துப்பீங்களா? அதாவது அதிமுக கரூர் விவகாரம் குறித்து கேள்வி கேட்டா நீங்க தாவேக்காவோட கூட்டணி வைக்கணுன்றதா உங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்றீங்க. அப்ப திமுக எங்க தவெக களத்துல இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படின்ற அந்த காரணத்தினால அவதூறு பரப்புறீங்க அப்படின்னு உங்க மேல சொல்லலாமா?
ஏன்னா நீங்க இப்போ எடப்பாடி அவர்கள் கேள்வி கேட்டா அதுக்கு பதில சொல்லாம நீங்க தவெகவோட கூட்டணி வைக்கணுன்றதுக்காக இதெல்லாம் பேசுறீங்க அப்படின்னும் போது, அப்ப தவெகவை அவதூறு பரப்பி அவங்கள மக்கள் மத்தியில கெட்ட பேர் கிரியேட் பண்ணா மட்டும்தான் அவங்களால களத்துல நிக்க முடியாது, அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியுன்றதுக்காக திமுக இந்த மாதிரி செயலை செஞ்சுன்னு சொன்னா ஏத்துக்க முடியுமா? கரெக்டா இருக்குமா? சரி, ஓகே, நம்ம வந்து இந்த கரூர் விவகாரத்தை பத்தி ரொம்ப பேசிட்டோம், நிறைய வீடியோக்கள் போட்டோம். இனிமேல் இது வந்து நம்ம கண்டினியூ பண்றதா இல்ல. மேபி ஏதாவது இஷ்யூ நடந்துச்சுன்னா வேணா நான் கிளாரிஃபை பண்றேன். பட் இந்த சட்டசபையில நடந்த இந்த ஒரு விஷயம் உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. நேற்று ஃபுல்லா சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா பரவிட்டு இருந்துச்சு. அதுவும் குறிப்பா நம்ம முதலமைச்சர் பேசக்கூடிய இந்த கருத்துக்கள் முன்னுக்கு பின் முரணாக இருக்கக்கூடியது எல்லாமே சிபிஐ அப்படின்ற ஒண்ணு உள்ள வந்துச்சுன்னா அவங்க கொண்டு வந்துருவாங்க, எல்லா விஷயத்தையும் உள்ள கொண்டு வந்துருவாங்க. ஆரம்பத்துல இருந்து திமுக என்னென்ன பண்ணுச்சு, ஏண்டா இங்க வா முட்டை அடிக்கிறது எப்படா உனக்கு முன்கூட்டியே தெரியுங்கிற மாதிரி வியாழக்கிழமை ஸ்டேட்டஸ் போட்ட திமுகவோட ஊராட்சி தலைவர்ல இருந்து மொத்த பேர் இதுல மாட்டுவாங்க. வீட்டுக்கு போய் இருபது லட்சம் தரேன்னு சொல்லி மிரட்டினாங்க பாரு, மனுவை வாபஸ் வாங்கன்னு சொன்ன எல்லாருமே இதுல உள்ள வருவாங்க விசாரணைக்குள்ள. அதனால நம்ம இதுல யாருமே வந்து எந்த ஒரு அவசரப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கண்டிப்பா சிபிஐ அவர்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் நோண்டுவாங்க, அதில் கவலைப்படாதீங்க. இப்ப முதலமைச்சர் பேச இந்த ஸ்டேட்மெண்ட்டையும் ரெக்கார்ட் பண்ணுவாங்க சிபிஐ. இதுக்கு முன்னாடி ஏடிஜிபி சொன்ன அந்த விஷயத்தையும் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. எப்படி இது மாறுச்சுன்ற ஸ்டேட்மெண்ட்டை கண்டிப்பா விளக்கம் கேட்கும் சிபிஐ. இது எல்லாத்தையும் முன் வச்சு தான் ஒரு தீர்ப்பு கொடுக்கும். இறந்து போன அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கும் கண்டிப்பா நீதி கிடைக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.